Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் நான்கு கலப்பைகள் ஒரே இடத்துலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான்கு கலப்பைகள் ஒரே இடத்துலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு கலப்பை வந்து அஞ்சு கொத்து கலப்பைங்க. மற்ற மூணு கலப்பையும் பார்த்தீங்கன்னா ஒன்பது கொத்து கலப்பை. ஒன்பது கொத்து கலப்பையில் வந்து ஒரு கலப்பை ஆம் டைப் கலப்பைங்க. மற்ற ரெண்டு கலப்பையும் ஸ்ப்ரிங் டைப் கலப்பைங்க. இந்த கலப்பை ஒவ்வொன்றுக்குமே விலை ஓனர் தரப்பிலேருந்து முப்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஒவ்வொரு கலப்பைக்கும் தனியாக முப்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. உங்களுக்கு செட்டாக தேவைப்பட்டதுன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. நான்கு கலப்பைக்குமே செட்டாக. இருக்கும் இடம் நாமக்கல் மாவட்டத்தில் பரமத்தி வேலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. கலப்பைகள் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.